அனைவருக்கும் வணக்கம். tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்றவாறு ஒரு அருமையான இளநீர் பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க இந்த பாயாசம். வாங்க இன்றைக்கி இளநீர் பாயசம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. நானூறு மில்லி பால் எடுத்துருக்கிறேன். ஃபுல் கிரீம் மில்க் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கட்டியான பாலை சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காத பாலாக சேர்த்துக்கோங்க. பாலை சேர்த்து நல்லா காய வச்சுருங்க. இந்த மாதிரி இளநீரில் இருக்க வழுக்கையை எடுத்துக்கோங்க. வழுக்கையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு இளநீ தண்ணியை ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வழுக்கையும் கொஞ்சம் இளநீ தண்ணியும் போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துருங்க மிக்சியில். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. திக்காக இருக்கக்கூடிய பருப்பை பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ காய வச்ச பால் எடுத்துக்கிட்டோம். பால் அரை சூடாக இருக்குங்க. அரை சூடாக இருக்கும்போது ஒரு நாலு ஸ்பூன் மில்க் மேடு சேர்க்குறோம். இது தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் மில்க் மேடு, அதை சேர்த்துக்கோங்க ஒரு நாலு ஸ்பூன். பால் இப்போ அரை சூடாக இருக்கணும். ஜீனி ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இனிப்பு உங்கள் தேவைக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டோம். நல்லா கர கரைஞ்சிரும். இப்போ நல்லா பால் ஆறிடுச்சு. ஆறின உடனே அந்த இளநியோட வழுக்கையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பால் நல்லா ஆறிடணும். அந்த பேஸ்ட்டை சேர்க்கும்போது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இளநீர் தண்ணீர் கொஞ்சம் வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துருங்க. இப்போ அந்த ப நறுக்கி வச்சுருக்குறோம் இளநியோட பருப்பை, அதையும் சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பை பொடிசாக நறுக்கி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து கூட சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஜீனியோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் போடுறதா இருந்தால் ஒரு நாலு ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. மேலே பாதாமாக துருவி போட்டிங்கன்னா சுவையான குழு குழுன்னு இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.